பதினெட்டாயிரம் பட்ஜெட் நீங்கள் வச்சுருக்கீங்களா? ஒரு சூப்பரான ஃபைவ் ஜி மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான் மக்களே. பதினெட்டாயிரம் ரூபாயில் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது. அதில் எந்த மொபைல் பெஸ்ட்டான மொபைல் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான கேமராஸ் இருக்க மாதிரி, நல்ல கேமிங் விளையாடுற மாதிரி, டிஸ்பிளே பேட்ரி எல்லாம் நல்லா இருக்க மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர் மொபைலை இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துடலாம். ஸோ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மொபைல் வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் என்னென்ன மொபைலில் பெஸ்ட்டாக இருக்குது, எந்தெந்த மொபைலில் என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, எது எதுக்காக இந்த மொபைல் நல்லாயிருக்கும், எது எதுக்காக இந்த மொபைல் வாங்கவே வேண்டாம் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெளிவாக பார்க்கலாம் மக்களே. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பெருசாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேபேக் ஸ்பீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு டூ எக்ஸில் போட்டுக்கோங்க. டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க Bluetooth speaker, Bluetooth neck band இல்லை டிடபிள்யூஎஸ் நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஜிடி தேர்ட்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven eight inches one point five K resolution கொண்ட one forty four hertz refresh rate கொண்ட ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளால் சொல்ல முடியும். Thousand six hundred nits high brightness mode கொடுத்துருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. Four thousand five hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. கொரில்லா கிளாஸ் செவன் ஐயால் வேறு ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக டிஸ்பிளே இங்கே டாப் நாச்சாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா தான் இது ஒரு கேமிங் மொபைலாக இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எயிட் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Sixty four mega pixel primary camera, சோனியோட IMX six eight two என்ற சென்சர் அண்ட் எட்டு mega pixel wide angle camera. மொபைல்னு சொல்லிட்டு உள்ளே வந்த பிராண்ட்ஸே தராமல் இருக்கும்போது இங்கே கேமிங் மொபைலாக லான்ச் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம். ஏப்பா அந்த கேமரா மொபைல் பார்த்து கற்றுக்கோங்கப்பா. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஹைலைட்டான விஷயம் L P D D R five X RAM type கொடுத்துருக்காங்க. So read and write speed ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும். U F S two point two storage type தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கொடுத்துருந்துருக்கலாம், பட் கொடுக்கல. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருந்தது. ஒரு நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம். அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டேன். Battery and fast charging department சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது இங்கே கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிகர்ஸ் மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் கஸ்டமைசபிள் எல்இடி லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் three point five M M audio ஜாக்கும் இல்லை. Eight G B one twenty eight G B ரெண்ட்டை கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. பேட்டரி சார்ஜிங்குமே நல்லாயிருக்கு. கேமிங் ஃபோக்கஸ்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. டிசைன் சூப்பராக இருக்குது. கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லைட் கொடுத்ததால் ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்கிது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கேமரா அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. கேமிங் மொபைலுக்கு இல்லை ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக கேமராக்காக சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே. ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும், கேமரா அந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா ஜிடி தேர்ட்டியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten R தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, சோனியோட I M X double eight two என்ற sensor. Four K video thirty எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்க முடியும். Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்டு எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் தான். அஞ்சாயிரத்தி எழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. Stereo speakers, I P sixty eight sixty nine ratings and military grade eight one zero H protection கொடுத்துருக்காங்க. பட் இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட் இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன். இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். Display positive, camera positive and selfie கேமராவில் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவ். பர்ஃபார்மன்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம். பேட்டரி ஒரு மிகப்பெரிய positive and I P six nine ஒரு பாசிட்டிவ். எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம். Forty four watt fast charging மட்டுமே இருக்குது. ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜரே தராமல் இருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Realme Narzo eighty Pro தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. And one twenty hertz refresh rate இருக்குது. Two forty hertz touch sampling ரேட்டும் கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் ஹெச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா. அண்டு ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, சோனியோட M X double eight two என்ற சென்சர், ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை, நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அண்டு வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க.
And U F S three point one storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பா. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது, military grade eight one zero H அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது. But three point five mm audio jack support இல்லை. எஸ்டி கார்டு இங்கே கண்ணிலே காமிக்கல. Eight G B one twenty eight G B ரெண்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துரும். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா. பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்பொழுது இந்த மொபைலோட display, camera, performance, battery, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கல. இங்கே dedicated S D card slot support தரலனாலும் hybrid SD ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம், இல்லை three point five mm audio jack கொடுத்துருந்துருக்கலாம். So இது மட்டும்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி நார்சோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான். இந்த மொபைலை நமக்கு ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் விக்டஸ் டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். Punch hole design and in display finger print சென்சரோடு வருது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது six point six seven inches one point five K resolution கொண்ட கர்வ்டு ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது. மூவாயிரம் பீக் பிரைட்னஸும் இருக்குது. ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போக்கோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ண வேண்டியது. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் friends. And Dimensity seven three double zero ultra என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. U F S two point two storage type and L P D D R four X RAM type கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது ஆவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது five thousand five hundred m A h battery, forty four watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமராஸ்னு வரும்போது fifty plus eight plus two என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க நண்பா. ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட சோனி எல்ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஐஎஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான video footages and better night photography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. Twenty mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாமா? இங்கே ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது. But three point five mm audio jack and S D card support இங்கே இல்லை நண்பா. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை base ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா. ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. டிசைன் ஆகட்டும், ப்ரொடெக்ஷன் கொரில்லா கிளாஸ் விக்டஸ் டூவாக இருக்கட்டும், and camera, performance, battery, display அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோவோட ட்ரஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது.
ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா after watching full review video you can purchase Poco X seven நண்பா. ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தேர்ட்டின் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளேன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera optical image ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen four என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசெண்டான ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது. ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. பட் எஸ்டி கார்டு சப்போர்ட் இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B ரேண்ட்டை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறது வேறு லெவலில் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை. வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல மொ நல்ல விஷயமா இருந்திருக்கும். அண்டு கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ கே தேர்ட்டினோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G eighty six power அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus OLED panel கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. And four thousand five hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் கொரில்லா கிளாஸ் செவன் ஐயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. Fifty plus eight hundred dual camera setup தந்திருக்காங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம். Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருந்துருக்கலாம். பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். Six thousand seven twenty m A h battery, thirty watt fast charging support கொடுத்துருக்காங்க. Dolby Atmos, dual stereo speakers and I P sixty eight sixty நைன்கான rating, hybrid S D slot support, military grade eight one zero H up protection அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசன்ட் ப்ரைஸிங் டிஸ்பிளேலாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரியை சொல்லலாம், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது. இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் இந்த கிவ் அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க. அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் அவேன்றதை கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ் அவேவோட வினரை சூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile C M F phone two pro தான். இந்த மொபைல் நமக்கு six point seven seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. Thousand three hundred nits high brightness mode கொடுத்துருக்காங்க. Three thousand nits peak brightness கொடுத்துருக்காங்க. Fifty plus fifty plus eight hundred triple camera setup கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்குள்ளே ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டப் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. Thank you C M F. Four K video thirty எஃப்பிஎஸ்ல நம்மளால் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero pro என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ double ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க. பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குதான். பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் ஆன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வருது. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எஸ், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடுத்தாங்களேன்னு சந்தோஷப்பட வேண்டியது தான். Eight G B one twenty eight G B ரேட்டாக பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது. அண்ட் சிஎம்எஃபோட இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும். அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க. கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, பேட்டரி சார்ஜிங் நல்லாயிருக்கு. அண்டு சிஎம்எஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஐன்றது கிடைக்கும். ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. ஓகே, இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.